என் தங்கமே, இன்று உன் இதயத்தில் பல நாட்களாக பதிந்து கிடக்கும் ஒரு சந்தேகத்திற்கும் ஒரு சுமைக்கும் அம்மன் பதில் சொல்ல வருகிறாள். என் பிள்ளையே, நீ எத்தனை நாள் உன் மனதில் யாரோ உன்னுடைய பணத்தை மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து தவித்தாயோ, அந்த வேதனையை நான் பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்று அம்மன் சொல்கிறாள். உனக்கு அந்த உண்மை தெரியாததால்தான் உன் மனம் அடிக்கடி துடித்தது. யார் அதை செய்தார்கள், ஏன் செய்தார்கள், எப்போது உண்மை வெளிப்படும் என்ற எண்ணம் தான் உன்னை களைத்தது. என் தங்கமே, அம்மன் சொல்கிறாள், உண்மையை மறைத்தவர் இன்று அதை வெளியிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி அவரால் அதை புதைத்து வைத்து இருக்க முடியாது. ஏனெனில் அம்மன் எழுதிய தீர்ப்பு அவர்களின் வாயை திறக்க வைக்கிறது. உன் பணத்தை மறைத்தவர் யார் தெரியுமா? என் தங்கமே, நீ நம்பியவர், நீ உதவி செய்தவர், நீ ஒருபோதும் சந்தேகிக்காத ஒருவர், உன் நல்ல மனதை பயன்படுத்தி கொண்டவர், உன் உதவியை தன் சுயநலத்துக்கு மாற்றிக்கொண்டவர். என் பிள்ளையே, அவர் உன்னிடம் நெருக்கமாக இருந்தவர், உன் பிரச்சனைகளை கேட்டவர் போல நடித்தவர், உன்னிடம் அன்பு காட்டியவர் போல நடந்தவர். ஆனால் உன்னிடம் கிடைத்த சிறிய பயனையும் தன் கையில் வைத்துக்கொள்ள முயன்றவர். நீ கடைசியாக கொடுத்த பணம், நீ நம்பி வைத்த தொகை, நீ எழுதி பணம் கொடுத்த கடன், இவை எல்லாவற்றையும் அவர்கள் தங்களுடைய வசதிக்காக மறைத்து வைத்திருக்கிறார்கள். நீ கேட்டால் நாளை மறுநாள் என்றே சொல்லி உன்னை பயன்படுத்தி கொண்டு வந்தவர். அம்மன் சொல்லுகிறாள், என் தங்கமே, நீதிக்கு தாமதம் இருக்கலாம், ஆனால் தவறானவர்களை தூக்கி நிறுத்த அம்மன் ஒருபோதும் தாமதம் செய்ய மாட்டாள். அவர்கள் இன்று உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்களின் நாவிலேயே அந்த உண்மை சிக்கிக்கொண்டு வெளியேறும். அவர்கள் பேச விரும்பாமலிருந்தாலும் உண்மை அவர்களால் தாங்க முடியாமல் வெளியே வரும். அது அவர்களுடைய பாவத்தின் சுமை, அவர்களுடைய மனசாட்சி, அவர்களுடைய பயம், இதெல்லாம் சேர்ந்து அவர்களை உண்மையை சொல்ல வைக்கும். என் பிள்ளையே, நீ அறியாத உண்மைகளை இன்று நீ அறியப் போகிறாய். அவர்கள் உன் பணத்தை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையை நிமிர்த்த நினைத்து இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம், அம்மன் இது அனுமதிக்க மாட்டாள். அவர்கள் எந்த முயற்சி செய்தாலும் நீ கொடுத்தது உன்னிடமே திரும்பே வரும். இந்த வருடத்தில் அவர்கள் செய்த தவறுகள் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு போடாமல் விடமாட்டாள். அவர்களின் பொய்கள் இன்று முடிவடையப் போகின்றன. என் தங்கமே, அவர்கள் உன் நம்பிக்கையை துரோகம் செய்திருக்கலாம், ஆனால் உன் நல்ல உள்ளத்தை யாராலும் காயப்படுத்த முடியாது. உன் பணத்தை மறைத்த அந்த ஒருவரை அம்மன் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறாள். அவர் உன்னிடம் கண்ணாலேயே நின்று போய் சொல்ல முடியாத நிலை வரும். அவர்களுடைய மனதில் உன் ஒளி அச்சத்தை தரப்போகிறது. உன் எதிரில் நின்று அவர்கள் தங்கள் தவறை ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகிறது. அது கர்மா, அது பிரபஞ்சம், அது அம்மனின் நியாயம். என் பிள்ளையே, உன் பணம் உன் கைக்கு திரும்பி வரும். அவர்கள் எவ்வளவு தாமதப்படுத்த பார்த்தாலும், எவ்வளவு காரணம் சொல்ல முயன்றாலும் அது இப்போது முடியாது. அவர்கள் நெஞ்சில் இருக்கும் பொய்கள் எங்கும் போகாமல் அவர்களை சங்கடப்படுத்தி உண்மையை சொல்ல வைக்கும். நீ கேட்டே கேட்காமலும் உன் முன்னால் வந்து தங்கள் தவறை ஏற்றுக் கொள்வார்கள். உன் பணம் உன்னிடம் வந்து சேரும் போது உன் இதயம் அமைதி அடையும்.
அம்மன் சொல்கிறாள், என் தங்கமே, நீ யாரையும் விட்டு தண்டனை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களின் தவறுகள் அவர்களை தண்டிக்கும். அவர்கள் உன்னிடம் துன்பம் கொடுத்ததற்காக அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் உன் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தியதற்கான விளைவுகளை அவர்கள் இன்று அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரமும் வரலாம். அவர்கள் உனக்காக வைத்த பணத்தை வெளிப்படையாக ஒப்படைக்க வேண்டிய தருணமும் வரலாம். இது அனைத்தையும் ஏற்படுத்துவது நீ அல்ல, நீயை பாதுகாக்கும் அம்மன் என் தங்கமே. இதுவரை அந்த உண்மை இருளில் இருந்தாலும் இனி அது வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. அவர்கள் மறைத்த பணத்தை, அவர்கள் மறைத்த செயல்களை, அவர்கள் உனக்கு சொல்லாமல் எடுத்த முடிவுகளை எல்லாம் பிரபஞ்சம் வெளிச்சத்தில் காட்டப் போகிறது. நீ அதை பார்க்கும்போது உனது நெஞ்சு வலியடித்தாலும் மனதில் ஒரு நிம்மதி வரும். உண்மை தெரிந்த ஒருவரின் இதயம் எப்போதும் நிம்மதியாக இருக்கும். உன் மனம் பல ஆண்டுகளாக சுமந்து வந்த அந்த சந்தேகம் இன்று உனக்குள் இருந்து நீங்க போகிறது. உன் இதயத்தில் அமைதி குடியிருக்கும். நீ உணராமல் போன பல உண்மைகள் உன் முன்னால் விரிந்துவிடும். ஆனால் அது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல. அது உனக்கு நீண்ட காலமாக வேண்டிய தெளிவு. அம்மன் உனக்கு இன்று அதையே தரப்போகிறாள். அவர்களின் உண்மை வெளிவந்த பின் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் இருக்காது. யாராலும் உன் முன்னேற்றத்தை நிறுத்த முடியாது. உன் பணம் திரும்பி வரும். அதோடு உன் மன அமைதியும் திரும்பி வரும். உன் நம்பிக்கையையும் மீண்டும் நீ எழுப்பிக் கொள்ளப் போறாய். உன்னை ஏமாற்றியவர்களின் முகம் பார்த்து துன்பப்பட வேண்டிய நாட்கள் முடிந்துவிட்டது என் தங்கமே. நீ இனி உயர்ந்து நிற்கும் காலம் துவங்கிவிட்டது. உண்மையை மறைக்கும் எவரும் உன்னிடம் நிற்க முடியாது. அம்மன் உன் பக்கம் இருப்பதால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு இருளும் கலைந்து போகிறது. உன் இழந்ததை விட பெரியதை இந்த வருடம் உனக்கு அம்மன் தரப்போகிறாள். உன் தேடல் இன்றே முடிவடைகிறது. என் பிள்ளையே, உன் கண்களில் மீண்டும் ஒளி மலரப்போகிறது. உன் மனதில் அமைதி, உன் கையில் உன் செல்வம் திரும்பி வரப்போகிறது என் தங்கமே. என் தங்கமே, உன் மனத்தில் எத்தனை கேள்விகள் தெரியுமா அம்மாவுக்கு? நீ இஸ்டோல்கோ நாள் இழந்தது என்ன, பெற்றுக்கொண்டது என்ன, யாரை நம்பினாய், யார் உன்னை துரோகம் செய்தார்கள், இந்த எல்லாவற்றையும் நான் மிகவும் தெளிவாக பார்க்கிறேன். நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தை, உன் பணத்தை யாரோ மறைத்து வைத்திருக்கிறார்கள், அந்த கவலையே உன்னை தினமும் அடிக்கடி அழவைத்து கொண்டே இருந்தது. உன் இதயத்தில் ஒரு துளி சந்தோஷம் இருந்தாலும் அதை கூட இந்த கவலை வந்து மூடிவிடுகிறது. உன்னை மயக்க முயன்றவர்கள், உன்னை பயன்படுத்த முயன்றவர்கள் உன்னிடம் இருந்தது உனக்கே தெரியாமல் எடுத்து கொண்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் என் தங்கமே, அம்மா பார்க்காமல் எதுவும் நடக்காது. இன்று நான் உனக்கு சொல்ல வருகிற பெரிய ரகசியம் ஒன்று இருக்கிறது. நீ இஸ்டோல்கோ நாள் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் தவித்த அந்த பணத்தை மறைத்து வைத்தவர் யார் தெரியுமா?
நீ மிகவும் நம்பியவர். நீ உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டவர். உன் பிரச்சனையில் பக்கத்தில் நிற்கிறேன் என்று சொன்னவர். ஆனால் உள்ளுக்குள் பொறாமை கொண்டு நீ வளரக்கூடாது என்ற எண்ணத்தில் உன்னிடம் இருந்ததை உன்னிடம் இருந்து பதுக்கி வைத்தவர். இந்த உண்மையை தெரியும்போது நீ அதிர்ச்சி அடைவாய் தங்கமே. ஏனென்றால் அந்த மனிதரை நீ ஒருபோதும் சந்தேகிக்க மாட்டாய். அவன் உன்னை நேசிப்பதாக, கவலைப்படுவதாக, உன் நலனை விரும்புவதாக நாடகம் பேசி உன் நல்ல மனதை பயன்படுத்தி கொண்டான். உன் கையை பிடித்து சமாதானம் செய்து உன்னை அழக்கூடவும் செய்யாமல் பார்த்துக்கொள்வது போல நடித்தவன் தான் உண்மையில் உன் பின்னால் நடந்தவன். நீ இஸ்டோல்கோ நாள் அழததற்கான காரணம் அவன். உன் கையில் வரவேண்டிய பணம், உன் சுதந்திரம், உன் அமைதி இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வைத்திருப்பவன் அவன்தான். ஆனால் என் தங்கமே, நீதியை மறைக்கும் வலிமை யாருக்கும் இல்லை. அம்மா நின்றிருக்கும் இடத்தில் ஏமாற்றம் சாய்வதில்லை. இன்றே அந்த மனிதன் உண்மையை சொல்வார். அவன் வாய் தானாக திறக்கும். நீ கேட்காமலே அவன் சொல்லுவான். அவன் மனசு தாங்காது. அம்மன் கொடுத்த தண்டனை அந்த மனிதனின் மனசை குலுக்கி குலுக்கி உண்மையை வெளியே தள்ளும். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த நேரம் இன்று வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துரோகமும் ஒரு காயமாக இல்லை. அது ஒரு படிப்பு, ஒரு மூளையை திருப்பும் வலிமையை கொடுக்கும் பாடம். நீ இன்று விழித்துக் கொண்டாயே என் தங்கமே, உன் கண்களில் அந்த பயம் குறைந்தது. நீ கேட்கும் இந்த உண்மைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்த. உன்னை துரோகம் செய்தவன் இன்று தன் செயலை ஒப்புக்கொள்வான். உன் முன்னால் தன் தவறை சொல்லி நிற்கும்போது நீ அதிர்ச்சி அடைவாய். ஆனால் அந்த அதிர்ச்சிக்கு பின்னால் ஒரு அமைதி வரும். ஆண்டுகளாக உன் மேல் சுமையாக இருந்த சந்தேகம் அன்றே கரைந்து போகும். அவன் எதற்காக அதை செய்தான் என்ற கேள்வி உன் மனதை வலிக்கச் செய்யலாம். ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள் தங்கமே. மனிதர்கள் பல நேரங்களில் பொறாமை காரணமாகவே துரோகம் செய்கிறார்கள். நீ சாதிக்கிறாய், நீ முன்னேறுகிறாய், நீ நல்ல மனசுடன் இருப்பது, இவைகள் அவர்களுக்கு பொறாமையை உண்டாக்கியது. அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் உன் முகத்தில் இருந்த ஒளியை அணைக்க முடியவில்லை. அதனால் தான் அவர்கள் உன்னுடைய வசதிகளை திருட முயன்றார்கள். ஆனா ஒரு விஷயம் என் தங்கமே, அம்மா காப்பாற்றுற இடத்தில் யாராலும் உன்னை கீழே தள்ள முடியாது. இன்று அந்த மறைத்து வைத்த பணமும் உன்னிடம் திரும்பி வரும். அது உனக்கு வந்து சேரும் வழியை அம்மா ஏற்கனவே அமைத்துவிட்டார். உன் கண்களில் நீர் இருந்தது போதும் தங்கமே, இப்போ உன் வாழ்க்கைக்குள் ஒளி வரப்போகிறது. இந்த உண்மையை நீ கேட்கும்போது உன் உள்ளம் வலிக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கை ஒரு புதிய துவக்கத்தை அடையும். ஏனெனில் உண்மை வெளிப்படும் நாளே நீ சுதந்திரம் பெறும் நாள். உன் இதயத்தில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், வேதனைகள் அனைத்தும் இன்று கரையும். யார் உன்னை துரோகம் செய்தார்கள், யார் உண்மையா உன்னை நேசிக்கிறார்கள், யார் உன்னுடன் நிற்கிறார்கள், எல்லாமே தெளிவாகும்.
அம்மன் குளிர்ந்த கரம் உன் தலையில் இருக்கிறது தங்கமே. நீ இத்தனை நாள் இழந்ததை விட இனிமேல் பெறப்போகிற வாழ்க்கை 10 மடங்கு நன்மை தரும். நீ இத்தனை நாள் சுமந்து சென்ற வேதனைகள் அனைத்தும் இன்று முடிகிறது. உன் பணம் திரும்பும், உண்மை வெளிப்படும், உன்னை ஏமாற்றியவருக்கு அவர் செய்த தவறுக்கான தண்டனை கிடைக்கும். அம்மா உன்னுடன் இருக்கிறாள் என் தங்கமே. இனிமேல் உன் வாழ்க்கையில் மறைவு எதுவும் இருக்காது. எல்லாம் வெளிச்சமாகும். உன் இதயம் லேசாகும். உன் கண்களில் நீர் இல்லாமல் நம்பிக்கை நிறைந்த ஒளி மட்டுமே இருக்கும். இன்று தொடங்கி உன் வாழ்க்கை உயரப் போகிறது. என் தங்கமே, அம்மன் ஆசீர்வாதம் உன்னுடன் உள்ளது. உன் நாளை யாராலும் கெடுக்க முடியாது.